கடந்த ஒரு வாரமா பேசு பொருளா இருந்த அண்ணன் சீமானுக்கு எதிரான அந்த நடிகை கொடுத்த பொய் புகார் உச்சநீதிமன்றம் அடிச்சு திரத்திருக்கு. அது இது விசாரணைக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதை சுத்தி என்ன நடக்குது இங்க, அதை வச்சு அண்ணன் சீமான் தரப்புல இருந்து செட்டில்மெண்ட்டுக்கு ஏற்கனவே பேசப்படுதுன்னு நீதிமன்றத்துல சொன்னாங்க அப்படின்னு ஒரு பொய் பரப்புரைய கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. கட்டவிழ்த்து விட்டது யாரு, தொடங்கினது யாரு, யாரெல்லாம் அதுக்கு பிறகு அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதை பத்தி தான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கு எதிரான நடிகை கொடுத்த பொய் புகார் அது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்துட்டு பன்னெண்டுல அதை திரும்ப பெற்றுட்டாங்க. அப்ப கொடுக்கும்போது நாங்கள் உறவில் இருந்தோம், ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம் அப்படின்னு தான் அவங்க எழுதி புகார்லயே கொடுத்துருக்குறாங்க. அதையும் திரும்ப பெற்றுட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரும்ப வந்து, அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணுல திரும்ப வர்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட காணொலிகள் போடுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில அண்ணன் அண்ணன் குடும்பத்தை எல்லாரையும் பேசுறது, இதையெல்லாம் தொடர்ந்து செய்த இந்த நடிகையை எதிர்த்து யாருமே கேட்கல. அவங்கள ஊக்குவிக்கிறது போல தோழர் விஜய விஜயலட்சுமி அப்படின்னு பேசி பதிவு போடுற வரைக்கும் இந்த சுபவீர பாண்டியன் போன்ற ஈனப்பிறவிகள் தொடர்ந்து செய்துட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி செய்துட்டு வந்தவங்க இருபத்தி மூணுல அவங்கள திரும்பவும் புகார் கொடுக்க வைக்கிறாங்க. கொடுத்த போது அவங்க பேசினதே இருக்கு காணொலிகள். அஇஅதிமுக இருக்கும்போது நான் பெருசா இதை முன்னெடுக்கல, இப்ப திமுக வந்திருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால இப்ப வந்து வழக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசினது இருக்கு. அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும் எந்த பின்புலத்துல இருந்து இவங்க இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபட்டு இருக்காங்கன்னு. அதுக்கு பிறகு இருபத்தி மூணுல கொடுத்ததையும் இருபத்தி மூணுலயே திரும்ப வந்து திரும்ப பெற்றுட்டு அண்ணன் சீமானை வாழ்த்தி பேசிட்டு கிளம்பி பெங்களூருக்கே திரும்ப போயிட்டாங்க. இதுக்கு இடையில பல பேர் மேல புகார் கொடுத்துருக்காங்க, இதே மாதிரி வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க, காசை வாங்கியிருக்கிறாங்க, அதோட அமைதியா இருக்கிறாங்க. இதனாலதான் அவங்களால கர்நாடகால நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க நடிக்க முடியாத சூழலும் வந்துச்சுங்கிறத அவங்களே கூட பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கடந்த ஒரு ஒரு வாரமா, அது குறிப்பா எதனாலன்னா அண்ணன் சீமான் பெரியாரை போட்டு பொல பொலன்னு பொழந்த பிறகு இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம மீண்டும் அந்த வழக்கு எடுத்து, ஏன்னா பெரியாரை எதிர்த்தாருன்னு வழக்கு எடுத்தா பெரியார் என்னென்ன பேசினார், எதுக்கு இப்ப பேசினார், இது எல்லாமே வந்து நீதிமன்றம் வரைக்கும் உரையாடலா போய் அதெல்லாம் செய்திகளுக்கு வந்து இன்னும் பரவி பெரியாரோட பிம்பம் ஏற்கனவே ஒரு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாருன்னா மொத்தமா காலி செய்யப்படும். அந்த சூழல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வேற வழக்குல போட்டு இவரை ஏதாவது அசிங்கப்படுத்த முடியுமா அப்படிங்கிற எண்ணத்துலதான் இந்த வழக்கு எடுக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும் இந்த வழக்குல கூட ஒன்றும் பெரிய அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த நடிகை அதெல்லாம் விட ரொம்ப கேவலமா நடந்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, இன்னும் பல பேர்கிட்ட இது போன்ற செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிந்த செய்தி தான். இப்படி இருக்கும்போது கடந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளா வந்து இதை ஒரு பேசு பொருளாவே வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல இந்த கைக்கூலிகள், ஒட்டு திணைகள், அது திமுகவோட ஒட்டு உண்ணிகள்லாம் இருக்காங்களே, அதான் இந்த கம்யூனிஸ்டுகள், VCK, இவங்கெல்லாம் ஒரு பேசு பொருள் ஆக்கிக்கிட்டே இருந்தாங்க.
குறிப்பா சொல்லணும்னா சண்முகம் என்ன பேசினாரு, கனிமொழி என்ன பேசினாங்க, வன்னியரசெல்லாம் நம்ம ஒரு ஆளாவே இப்ப மதிக்கிறது இல்லை, அதனால அவரெல்லாம் கண்டுக்கல. இன்னும் நிறைய பேர் பேசினாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். சொல்லிட்டு இருக்கும் போதே எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு உச்ச நீதிமன்றத்துல இங்க உயர் நீதிமன்றத்துல விசாரணையை மூன்று மாதங்கள்ல முடிச்சு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொல்லியிருந்த போது அண்ணன் சீமான் தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருந்தாங்க மேல்முறையீட்டுக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மேல்முறையீடு நேத்து, அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு வருது அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். தெரிந்தவங்க அப்ப என்ன பேசினாங்கன்றதை நீங்க எடுத்து பார்க்கணும். இங்க வந்துருச்சு, இது பெரும்பாலும் அப்படியே நிற்கும், இதை வந்து யாரும் மாற்ற மாட்டாங்க, உயர்நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை வந்து தடை செய்ய மாட்டாங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த வழக்கு திங்கக்கிழமை வருதுன்ன உடனே எந்த நீதிபதி கிட்ட வருதுன்றதை பார்த்துட்டு நீதியரசர் பி வி நாகரத்னம் கிட்ட வருது. செத்திங்களா, அந்த அம்மா யாரு தெரியுமா, அவங்க எப்படிப்பட்ட வழக்கெல்லாம் கையாண்டிருக்காங்க தெரியுமா, பாஜகவை போட்டு பொழந்திருக்கிறாங்க, பாஜகவுக்கு எதிராக நிறைய வழக்கு அவங்க வந்து தீர்ப்பு எதிராக கொடுத்துருக்குறாங்க, அதனால அவ்வளவுதான் செத்திங்க அப்படின்ட்டு என்னென்னவோ உளறிக்கிட்டு இருந்தாங்க. பாஜகவுக்கு எதிராக அந்த அம்மா கொடுக்கறதுக்கும் நாம் தமிழர் வழக்கு இல்ல அண்ணன் சீமான் தரப்புலான வழக்கு வர்றதுக்கும் என்ன தொடர்பு? இப்படி பேசி இவங்க என்ன செய்வாங்கன்றது தெரியல, அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் என்ன நடக்க போகுது பார், திங்கக்கிழமை ஆப்பு ரெடி அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசி வீடியோ போடுறதும் பதிவு போடுறதும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில என்ன நடந்துச்சு, வழக்கு வந்துச்சு, அஞ்சு நிமிடம் கூட மொத்தமா அவங்க விவாதிக்கல, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இதை இதை முத தடை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நடந்ததுதான் அந்த Settlement பத்தின பேச்சு. அது நம்ம கடைசியா பார்ப்போம். இது தூக்கி எறிஞ்சிட்டாங்களா, எரிஞ்ச உடனே இங்க என்ன செய்யறதுன்னு தெரியல. இதை வச்சு நம்ம இவ்வளவு பெரிய பரப்புரையெல்லாம் செஞ்சோம், பத்து நாளா இதை வச்சு நம்ம டிஆர்பியை ஏத்திக்கிட்டோம், சீமான் சீமான்னு பேசணும், இவ்வளவு இழிவா பேசணும், ஆஹ் இப்ப முகாந்திரமே இல்லாம குற்றவாளின்னு எல்லாம் பேசி நிறைய பேர் மாட்டிருக்கிறாங்க. எல்லாருக்கும் கட்டாயம் அவதூறு வழக்கு காத்திருக்கு, பொறுத்துருங்க மக்களே. இப்ப இதுல என்னன்னா, ஆஹ் இப்படி வந்த உடனே இந்த ஊடகங்கள், இந்த வாடகை வாய்கள், இந்த இணையத்துல உட்காந்து எழுதுற கூலிப்படை, இது எல்லாம் என்ன பண்ணிருச்சு, உடனடியா இது வந்து பாஜகவோட அனுகூலம் இருக்கிறதுனால இவருக்கு வந்து இது செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க தான் நேத்து வரைக்கும் பி வி நாகரத்னம் யாரு தெரியுமா, அவங்களெல்லாம் எந்த அழுத்தத்துக்கும் அடிபணியாதவங்க, அவங்க சிறப்பா கொடுப்பாங்க, இதுல செத்தார் அண்ணன் அப்படி இப்படின்னு பேசுனீங்களடா, வெக்கமே இல்லையா? ஒரு நாள் ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் பேசிட்டு இந்த சுந்தரவல்லி உட்பட எல்லாம் பேசிட்டு அடுத்த நாள் தடைன்னு அங்கிருந்து வந்த உடனே இது பாஜகனால நடந்துச்சுன்னு பேசுறானுங்க. இதெல்லாம் பார்த்தாலே மக்களுக்கு புரியும், இவனுங்க உண்மையிலேயே பாஜக பாஜகன்னு பேசி இங்க என்ன மாதிரி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்கன்றது. இதுக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு? உடனடியா குருமூர்த்தி வகைராக்கள் அங்கதான் இருக்கிறாங்க, சீமானுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. பல முறை சொல்லிட்டாரு, அவரும் சொல்லிட்டாரு, அண்ணன் சீமானும் சொல்லிட்டாரு, ஒரு தடவை கூட நான் அவரை சந்திச்சது இல்லைன்னு. இன்னமும் இப்படி போய் பேசிட்டு திரியிறானுங்க. இது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்து வந்ததுதான் அந்த Settlement பிரச்சனை. அதுல என்னன்னா, அண்ணன் சீமான் தரப்புல இருந்து நாங்க வந்து செட்டில்மெண்ட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சொன்னாங்கன்னு ஒரு அப்பட்டமான பொய்ய கிளப்பி விடுறாங்க. எங்க சொன்னாங்க பாத்தீங்களா? இது என்னன்னா, இது நடக்க, அதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த பேச்சு, இந்த தீர்ப்பு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இந்த பேச்சு வருது. வந்த உடனே சரி எல்லா ஊடகமும் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் உண்மையா என்னென்ன நடந்துச்சுன்றதை நான் பார்த்ததை அப்படியே சொல்றேன். புதிய தலைமுறை நேத்து இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் முதலில் சரியாக தான் செய்தியை போட்டாங்க. என்ன நடந்துச்சுன்றதை போட்டாங்க, தடை விதிக்கப்பட்டிருக்குன்றதை போட்டாங்க. உயர்நீதிமன்ற அந்த உத்தரவு இருக்குல்ல, மூன்று மாதங்கள்ல முடிங்கன்னா அதுக்கு தடைன்னு போட்டாங்க. இரண்டு மாதம் கழித்து அடுத்து திரும்ப வருதுன்னு போட்டாங்க. அந்த இரண்டு மாதங்களுக்குள்ள பேச சொல்லுங்க, ரெண்டு தரப்பும் பேசி இதை முடிக்க முடியுதா பாருங்க அப்படின்னு நீதியரசர் சொன்னாங்க. அந்த பி வி நாகரத்னம் அம்மா இருக்காங்களா, அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத எல்லாரும் புதிய தலைமுறை குறிப்பா போட்டாங்க. நியூஸ் பதினெட்டு அவன் தான் இந்த வேலையை தொடங்கி வச்சது நேற்று. நியூஸ் பதினெட்டுல என்ன நடக்குதுன்னா, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் வந்து இதை செய்தியா போடுறாங்க. மொத போடும் போதே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற செய்தியாளர் ஒருத்தவங்க இதை பத்தி சொல்றாங்க, என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு வழக்குல அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓரளவுக்கு சரியா தான் சொன்னாங்க. சொல்லும் போதே இடையில ரெண்டு இடத்துல தடைப்பட்டது. நீங்க அதுக்கான அது அந்த காணொலிகளை எடுத்து போட்டா நமக்கு வந்து காப்பி ரைட் ஸ்ட்ரைக்லாம் கொடுப்பாங்க, அதனால நம்ம போடலை. நீங்க அதை அந்த நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு இதுக்கு போயிட்டு வலையொலியில யூடியூப்ல போயிட்டு அந்த லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா நேற்று அந்த நேரத்தில் வழக்கு அந்த நேரத்தில் இருந்த லைவ் ஸ்ட்ரீம் எடுத்தா நீங்க நான் சொல்றது எல்லாத்தையும் சரி பார்த்துக்கலாம். அவங்க பேசும்போது லைவ்ல அதை பத்தி சொல்லும் போதே ரெண்டு இடத்துல தடைப்படுது, அவங்க சரியா பேசுறாங்க. அதோட நன்றி சுசித்ரான்னு நினைக்கிறேன் அவங்க அங்கிருந்து பேசுற செய்தியாளர் பேர். சரின்னு அவங்கள கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு திரும்பவும் அவங்கள அணை இணைப்புல எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இணைப்புல எடுத்த பிறகு அவங்க பேசுனது இருக்குல்ல, அந்த இடத்துல தான் இந்த அவதூறே தொடங்குது. என்னன்னா, சீமான் தரப்புல இருந்து செட்டில்மெண்ட்டுக்கு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு அப்பட்டமா ஒரு பொய்ய இந்த செய்தியாளர் சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களே சொன்னாங்களா, அவங்களுக்கு சொல்ல சொல்லி சொன்னாங்களான்றது நமக்கு தெரியல. இது தொடங்குறது நியூஸ் எயிட்டீன்ல. அது வரைக்கும் வேற யாரும் இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்பலை. ஆனா அங்க நடந்தது என்ன, நாகரத்னம் அம்மையார் தான், அவங்க நீதியரசர் தான் வந்து இது பேசி பாருங்கன்னு சொல்றாங்க. மொதல் ஒரு தடவை சொல்றாங்க, கடைசியா முடிச்சுட்டு அங்க வழக்கறிஞர் கூட போயிடுறாரு. போகும்போது திரும்ப ஒரு தடவை சொல்றாங்க, பேசி பாருங்க, பேசி முடிங்க, இதை செட்டில்மெண்ட்டுக்கு பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. நடந்தது இதுதான். இது நடக்கும்போது இவங்க இந்த செய்தியை மொதல் இப்படி திரித்து வெளியிட்டது நியூஸ் பதினெட்டு தான். சன் தொலைக்காட்சி, நான் போயிட்டு சன் நியூஸ்ல என்ன வருதுன்னு கூட பார்த்தேன். சன் நியூஸ்ல கூட ஒரு கார்டு கூட போடலை. ஏன்னா நமக்கு தெரியும் அவன் தடையை வந்து விரும்பலை, அதனால அவங்க தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கூட உடனடியா ஒரு கார்டோ ஒரு செய்தியோ போடலை. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இதெல்லாம் வந்த பிறகு நியூஸ் எயிட்டீன் இதை தொடங்கின பிறகுதான் அந்த செட்டில்மெண்ட்டுன்ற செய்தியை வந்து அவங்க பேசுறாங்க. நியூஸ் எயிட்டீன் பேசுது, அப்புறம் சன் தொலைக்காட்சி பேசுது, அதுக்கு பிறகு எல்லா ஊடகமும் செட்டில்மெண்ட்டுக்கு சீமான் தரப்புல இருந்து பேசினா அது எல்லாரையும் நான் குறை சொல்லலை, சிலர் வந்து சரியான செய்தியையும் பேசியிருக்கிறாங்க. இதுல இருந்து உடனடியா வலையொலிகள்ல எடுத்து அப்பட்டமா நடந்தது என்னன்னே தெரியாம பல பேர் பேசுறாங்க. இதுல தராசு ஷியாம் அவரு பல நேரங்கள்ல செய்திகளை சரியாகவும் பேசியிருக்கிறாரு, ஆதரவாகவும், அதாவது ஆளும் தரப்புக்கோ இல்லை ஏதோ ஒரு தரப்புக்கோ ஆதரவாலும் பேசியிருக்கிறாரு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தொடர்ச்சியா அதிமுக ஆதரவா பேசினவருங்கிறது எல்லாருக்கும் நினைவுல இருக்கலாம். எல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் அவர் பேசியிருக்காரு. நேற்று ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார், ஏதோ ஒரு வலையொலி, எனக்கு அந்த வலையொலி பேர் கூட நினைவுல இல்லை. அதுல கொடுக்கும்போது அப்பட்டமான பொய், அந்த பொய்யை வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அந்த நெறியாளர் கேள்வியா வைக்கிறார். இவரும் உடனே இஷ்டத்துக்கு அள்ளி விடுறாரு. இப்படி பேசினா எதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, ஏன் அப்ப சொல்லல இப்ப சொல்ல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பேசு பொருளாகுது.
எல்லா வலையொலிகள்லையும் அண்ணன் தரப்புல இருந்து தான் செட்டில்மெண்ட்டுக்கு பேசிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இது நடக்க ஒரு அரை மணி நேரத்துல அண்ணன் சீமான் வந்து செய்தியாளர் சந்திப்பு கொடுக்குறாரு. அதுல சொல்றாரு, இந்த பேச்சுவார்த்தை செட்டில்மெண்ட்ன்றதுக்கான தேவையே இல்லை, இந்த வழக்கு அதுக்கு தகுதியற்றது, பேச்சுவார்த்தைக்கு தகுதியற்றது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நடந்தது என்ன அப்படின்னா, இதோ நீங்களே பாருங்க.
Might give some compensation to her.
For that only the
I, I'm sure it must be towards, inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords. I'll take instructions on that.
Yes. Let there be a closure. We settle the matter with them.
We'll endeavor.
இது வந்து நீதிமன்றத்துல நடந்தது. என்ன நடக்குது? அவங்க சொல்றாங்க, நீதியரசர் சொல்றாங்க, பேசி பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பேசி பாருங்களேன்னு சொன்ன உடனே அந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அவரு, அவர் வந்து கட்டாயம் பேசிட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன், எதுக்கும் நான் வந்து I will ask them for இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னு சொல்றாரு. அங்க நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அது என்னன்னு அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அப்புறம் மற்றதெல்லாம் பேசிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது திரும்பவும் அவங்க சொல்லும் போது திரும்ப நின்று சரிங்க நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவ்வளவுதான். அவர் வந்து இந்த குவாஷ் பெட்டிஷனுக்கு மட்டும்தான் அவர் நீதிமன்றத்துல அண்ணன் சீமான் தரப்புல ஆஜராகிறாரு. அவர் தெளிவாவே சொல்றாரு, பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்குள்ளேயே அங்கிருந்து அவருக்கு சொல்றாங்க, I will get instruct, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், இதுக்கு அவங்க அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்றதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்றது தான் அவர் சொன்னது. இதை எப்படி இவனுங்க திருச்சி அண்ணன் சீமான் தரப்புல தான் அங்க போய் நாங்க வந்து செட்டில்மெண்ட்டுக்கு பேசுறோம், அதனால ரெண்டு மாசம் காலம் கொடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விடுறானுங்க தெரியுமா? இதனாலதான் சொல்றோம், திராவிடம் என்பது திருட்டு. அதுக்கு மூலம்ன்றது ஆரியத்துல இருந்து தான் வருது. ஆனா பேசுறது ஆரிய எதிர்ப்புன்னு பேசிக்குவாங்க. அது போலதான் எல்லாமே பொய். இவனுங்க பொய்யை தவிர எதையுமே இங்க உருவாக்குறது இல்லை. இதுல குறிப்பா ரொம்ப நாளா இங்க பேச்சு அடிபடுறது என்னன்னா, மாப்பிள்ளை சார், அவர் வந்து முதல்வருடைய மாப்பிள்ளை வந்து ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறதாகவும், அதுக்கு பேர் பெண். அந்த பெண் நிறுவனம் தான் எல்லாருக்கும் இந்த மாதிரி செய்திகளை திரித்து போடுறதுக்கான உள்ளீடுகளை, இன்புட்ஸை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகுதான் இது பரவுது. அதுலேயும் குறிப்பா அண்ணன் சீமானுக்கு எதிரான இந்த பரப்புரை, குறிப்பா இந்த பெரியார் எதிர்க்க தொடங்கின பிறகு அண்ணன் சீமான் வந்து நாட்டுக்கு போகவே இல்லை, தலைவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு பேசினதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முதன்மையா எடுத்து செஞ்சது நியூஸ் பதினெட்டு தான். பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலதான் அந்த சந்தோஷையும் கூட்டிட்டு வந்து நேர்காணல் எடுத்தாங்க. அந்த யாரோ ஒருத்தர் சங்ககிரி அந்த கர்மம் பிடிச்சவனையும் எடுத்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா? இது மொத்த ப்ராஜெக்டையும் நியூஸ் பதினெட்டு தான் செய்யுது. இதுக்கு பின்புலம் பெண் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அப்புறம் எல்லா ஊடகங்களும் இப்படி செய்தி வெளியிடுறதுக்கு காரணமும் இந்த நிறுவனம் தான் சொல்றாங்க. அப்புறம் வலையொலிகள் பல பேர் இப்படி பேசுறதுக்கும் உள்ளீடுகளா இன்புட்ஸை கொடுக்கறது வந்து இந்த நிறுவனம் தான் சொல்றாங்க. ஏன்னா சில கட்சிகள் உள்ள நடக்கிறது, நம்ம நாம் தமிழர் கட்சியை நான் சொல்ல, இன்னும் வேற கட்சிகள் உள்ள நடக்கிற செய்திகளை கூட எடுத்து அதை கொடுக்கறதுக்கான கட்டமைப்புகளை இவங்க தான் ஏற்படுத்தினதா சொல்றாங்க. இது எல்லாமே சொல்லப்படுற செய்தி தானாலும் நம்ம பெருசா இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. ஆனா நேத்து நடந்ததை பார்க்கும்போது ஒரு நிறு ஒரு ஊடகம் நியூஸ் பதினெட்டு தான் இதை தொடங்குது. தொடங்கின பிறகு எல்லா ஊடகங்களுக்கும் பரவுது, வலையொலிகள்ல பரவுது, எல்லாரும் இதை பத்தி பேச தொடங்குறாங்க. நேத்து வரைக்கும் எதுக்கு அப்படி பேசினாரு, பாலியல் தொழிலாளின்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆடியோ வெளியாவது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு ரெடியா இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான திரும்பவும் ஏதாவது ஒண்ணு இழிவா பேசணும், அதுக்கு இப்படி எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை நடந்தது என்னங்கிறது இப்ப நீங்க பார்த்ததுல இருந்து தெரிஞ்சிருக்கும். இப்படித்தான் பொய்களை கட்டமைச்சு இங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில பார்க்கும்போது தான் இவங்க, அதாவது நீ நீண்ட காலமா கொஞ்ச காலமாவது இங்க இருக்கிற பேச்சு இருக்குல்ல, இந்த ஒரு நிறுவனம் தான் இதெல்லாம் செய்யுதுன்னு, அது உண்மையா இருக்கும்போது தான் நமக்கும் தோணுது. நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் உண்மை எப்படியும் வெளியே வந்துடும். அப்படிதான் வந்துகிட்டே இருக்கு. நீங்க ஈழத்துக்கு போகவே இல்லை அப்படின்னு கலப்புனீங்க, போனாருன்னு வந்துருச்சு. தலைவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒருத்தர், நான் தான் அந்த புகைப்படத்தையே பண்ணி கொடுத்தேன், அவர் சந்திக்கவே இல்லைன்றதான் அவரோட முதல் வரி. அது பொய்ன்னு அடுத்த வாரமே நீங்க கூட்டிட்டு வந்தாலே சொல்லிட்டாரு. நீங்க கூட்டிட்டு வந்த ஆள் சொன்ன பிறகு பல பேர் இயக்கத்துல அந்த காலகட்டத்துல இருந்தவங்க உட்பட எல்லாரும் பேசிட்டாங்க. ஆஹ் இப்படி நீங்க கட்டமைக்க நினைக்கும் ஒரு பொய்யான ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இழிவான பரப்புரை இருக்குல்ல, அது உடஞ்சி சுக்குநூறா விழுந்துகிட்டே இருக்கு. இதுக்கு பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி கூட மெனக்கெடலை, ஏதோ ஒண்ணு தானா அந்த சூழலே வந்து இதெல்லாம் வெளிப்படுத்திடுது. அதுவும் இந்த முறை நீங்க கையில் எடுத்து உச்ச நீதிமன்றத்துல நடந்த உரையாடல், அதை எடுத்து நீங்க இப்படி பொய்யா திரிப்பீங்கன்றதையும் மக்கள் இன்னைக்கு பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இதை மாதிரி இது கொஞ்சம் ஓரளவுக்கு வெளிப்படையான இடத்துல நடக்கிறதையே நீங்க இப்படி திருக்கிறீங்கன்னா, இன்னும் சுத்தி நடக்கிற எந்தெந்த செய்தியை நீங்க எப்படி திரிச்சிருப்பீங்கன்னு மக்கள் கட்டாயம் புரிஞ்சுக்குவாங்க. திராவிடம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, பெரியார் அடித்து நொறுக்கப்பட்டு கொண்டே இருப்பார்.